வணக்கம், முதலமைச்சர் உதயமை அன்போடு அழைக்கிறேன். என் பேர் சஹானா. தங்களுக்கு எவ்வாறு உதவலாம்?
வணக்கம் மேடம், என் பேர் திருவேங்கடம்.
வணக்கம், சொல்லுங்கள் சார்.
நாங்கள் வந்து 2013 தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற நலச்சங்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் மேடம்.
Okay sir.
இப்போ இந்த டெட்டு சம்பந்தமாக அந்த நியமன தேர்வு முடித்த பிறகு நிறைய பேர் வந்து எங்கள் சங்கத்தின் சார்பாக நிறைய கோரிக்கை வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் எங்கள் கோரிக்கைகள்லாம் என்னன்னு கேட்டால், 2013 தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு வந்து அந்த போட்டித் தேர்வு இல்லாமல் பணி நியமனம் செய்யணும்.
Okay sir.
இந்த கோரிக்கை உங்களுக்கு நிறைய வந்துட்டு இருக்கும்.
ஆமாம் சார், வந்துட்டு தான் சார் இருக்குது.
அதான் மேடம், அந்த கோரிக்கை குறித்து நாங்கள் முதலமைச்சரை எங்கள் சங்கத்து நிர்வாகிகளை வந்து சந்தித்து பேசணும் மேடம்.
சார், நாங்கள் எங்கள் சைட்லேருந்து நாங்கள் தெரிவிக்கிறோம் சார். நீங்கள் உங்கள் பேர், ஊர், மாவட்டம் மட்டும் சொல்லுங்கள். நான் எங்கள் சைட்லேருந்து நாங்கள் தெரிவிக்கிறோம் சார். பேர் சொல்லுங்கள் சார்.
அதான் மேடம், என் பேர் திருவேங்கடம், விழுப்புரம் மாவட்டம்.
ஒரு நிமிஷம். திருவெங்கடம், திருப்பூர் மாவட்டமா?
விழுப்புரம் மாவட்டம்.
Okay. Contact number sir?
95
95 35
85 35 இல்லை மேடம், 85
85
92
92
90
90
95.
95. Okay. பேர் வந்து Thiruvengadam, Villupuram. Phone number 9585929095.
ஆமாம் மேடம், இது நான் வந்து ஒரு 2013 தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்ற நல சங்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்.
Okay sir. நான் வந்து எங்கள் சைட்லேருந்து இந்த மாதிரி தெரிவிக்கிறாங்க சொல்லிட்டு நான் தெரிவிக்கிறேன் சார்.
இருங்க மேடம், என் கோரிக்கை என்னன்னு முதல்ல முழுமையாக உள்வாங்க இல்லையே.
சொல்லுங்கள் சார். நீங்கள்.
எங்க கோரிக்கை என்னன்றதை சொல்றோம். நாங்க வந்து எங்க சங்க நிர்வாகிகள் வந்து மெயினா முதலமைச்சர் சந்திக்கணும். ஏன்னு கேட்டால் இப்ப நிறைய கோரிக்கை, இப்போ இதே சம்பந்தமா நிறைய கோரிக்கை வரும். இந்த கோரிக்கையெல்லாம் வந்து தீர்வு செய்யறதுக்காக தான் நாங்கள் முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு உங்க மூலமா, சிஎம் மூலமா இது என்கிட்ட நாங்கள் ஆல்ரெடி போராட்டம் பண்ணியிருக்கோம், அபிஷியலா மூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு வந்து அதுவெல்லாம் தீர்வு கிடைக்கல. ஏன்னு கேட்டால் இப்போ டிபிஐல வந்து இதுக்கு முன்னாடி 5 நாள் போராட்டம் பண்ணும்போது உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து பொன்முடி வந்தாரு.
Okay sir.
வந்து உங்க கோரிக்கை நிறைவேற்றுறோன்னு சொன்னாரு. ஆனா எங்களுடைய அந்த கோரிக்கை நிறைவேறல, இன்னமும் இது வரைக்கும் நிறைவேறல. அதுக்கப்புறம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை 8 முறைக்கு மேல சந்திச்சாச்சு. திரும்பி இப்ப 8 நாள் போராட்டம் பண்ணோம். அப்பயும் வந்து நீங்க சும்மா போராட்டம் பண்றீங்களே, இதுக்கான தீர்வு எதுனா உங்ககிட்ட இருந்தா சொல்லுங்க, நாங்க வந்து அதுக்கான நாங்க இது பாக்குறோம்னு சொன்னாரு. நாங்களும் ஒரு தீர்வை சொல்லியிருந்தோம்.
Okay sir.
50% seniority கொடுங்க, 50% நியமன தேர்வு கூட வச்சுங்கன்னு சொன்னாரு. சரி, இது ஒரு நல்ல தீர்வா இருக்கு. இது குறித்து நாங்க வந்து பள்ளி கல்வித்துறை செயலாளர்கிட்ட பேசி நாங்க அரசாணை விடுறோம்னு சொன்னாரு. இது அன்னைக்கு ஊடகத்திலையும் வந்து இந்த நியூஸ் வந்து எங்களுக்கு சம்பந்தமா கேட்கும்போது 2013 தேர்ச்சி இந்த மாதிரி போராடுறாங்க தொடர்ந்து என்ன அவங்களுக்கு ஒரு மாற்று அரசாணை இருக்கு, அதை நாங்க சொல்றோம்னு சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த நியமன தேர்வெல்லாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாம் போயிட்டு இருக்கு.
எங்களுக்கு இன்னும் அந்த அரசாணை வரல. பள்ளி கல்வித்துறையிலேருந்து அந்த அரசாணை நாங்கள் கேட்குறோம், இது வரைக்குமே வரல. அதனால இந்த இப்போ எங்க 2013 தேர்வுலாம் நிறைய வந்து எங்களுக்கு நியமன தேர்வு இல்லாமல் போட்டித் தேர்வு இல்லாமல் நீங்கள் வந்து எங்களை நியமனம் செய்யுங்கட்டு நிறைய கோரிக்கை வந்துட்டே இருக்கு. அதனால எங்க சங்கத்தின் சார்பாக இது குறித்து நாங்கள் வந்து முதலமைச்சர் சந்திச்சு, நீங்க வந்து போராட்டம் பண்ணாலும் எங்களுக்கு வந்து உங்களை சந்திக்க வந்தாலும் இந்த மாதிரி சொல்றீங்களே வச்சு இன்னும் இதுக்கான அந்த அரசாணை வெளியிடல. நீங்க அப்ப தேர்தல் வாக்குறுதி 177 கொடுத்தது என்னாச்சு? இப்ப நீங்க வந்து எந்த இருள் சூழ்ந்த அரசாணைன்னு சொன்னீங்க அன்னைக்கு 177, அதே அரசாணை பயன்படுத்தி இப்ப நியமன தேர்வு வச்சிருக்கீங்க. எங்களுக்கு குறைந்தபட்சமானாச்சு அந்த போட்டித் தேர்வு இல்லாம எங்களுக்கு பணி நியமனம் பண்ணுன்ட்டு அவரை சந்தித்து பேசணும். அதற்கான வாய்ப்பு வந்து உங்க மூலமா நடக்கணும். அதுக்கு வந்து நீங்க வந்து எனக்கு வந்து நான் பண்ற இப்ப இந்த கோரிக்கையை எனக்கு நம்பராகவும் எனக்கு வேணும். இது குறித்து நம்ம வந்து அதை நான் உங்க தரப்புல என்ன நடவடிக்கை எடுக்கணுன்றது எனக்கு தெரியணும்.
ஓகே சார், நான் இதை பற்றி எங்கள் மேலதிகாரிகிட்ட தெரிவித்து உங்களுக்கு சொல்ல சொல்கிறோம் சார். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் சார்.
வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மேடம், நீங்க கேளுங்க. நீங்க
இல்லை, லைனில் இல்லை சார், நாங்கள் எங்கள் சைட்லேருந்து தெரிவித்து அவங்கக்கிட்ட சொல்லி அவங்க எடுப்பாங்க சார். நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் சார். காலில் வெயிட் பண்ண சொல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் தெரிவிப்பாங்க சார்.
வெயிட் இல்லை மேடம். இப்போ ரொம்ப வந்து பள்ளி கல்வித்துறையில வந்து TRB ரொம்ப அர்ஜென்டா வந்து இப்போ இது பண்றாங்க. நாங்க வந்து சிஎம் சந்திக்கிறதுக்கு இது குறித்து உடனே வந்து என்ன இப்போ எங்களுக்கு இப்போ ஒண்ணுமே இப்போ பாதி பேர் இப்போ அவங்க சொன்ன வார்த்தையை தான் நாங்கள் கேட்குறோம்.
ஓகே
இப்போ பாதி பேர் பணி நியமனம் போடுறாங்கல்ல, இப்போ நாங்க எப்போ போறது வேலைக்கு? இப்போ நடப்பு நிதியாண்டுல இப்போ இவ்வளோ TRB இவ்வளோ வேகமா போகுதுல்ல, அப்ப இதுக்கெல்லாம் வேகம் காட்டுறது எங்களுக்கு நான் ஏன் வெயிட் பண்ணணும்னு கேட்குறேன். எவ்வளோ
ஓகே சார், நான் அதான் நீங்கள் சொல்கிற கோரிக்கையை நான் எங்கள் சைடு எங்கள் மேலதிகாரிகிட்ட தெரிவிச்சேன்னா அவங்க உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க சார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன்
எங்களுடைய கோரிக்கை என்ன மேடம் மெயினா?
சார். நீங்கள் வந்து 2013 அந்த மாதிரி எக்ஸாம் எழுதி இருக்கீங்க. ஸோ அதை வந்து நீங்கள் சங்கமாக நீங்கள் தலைவராக இருக்கீங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நாங்கள் தெரிவுபடுத்தணும், முதலமைச்சரை பார்க்கணுன்ட்டு. ஸோ அதை நான் வந்து எங்கள் மேலதிகாரிகிட்ட சொல்கிறேன், அவங்க வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க சார் உங்களுக்கு.
இப்போ உங்ககிட்ட நான் ஒரு கோரிக்கை வச்சேன்ல, இந்த கோரிக்கையினுடைய இப்போ நான் அடுத்தது நான் வந்து திரும்பி வந்து இப்போ நான் அடுத்து கால் பண்ணா திரும்பி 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 ஏன்னா நிறைய பேர் எங்க கோரிக்கை வைக்கிறாங்கள வச்சு திரும்பி அது எதுக்குமே ரிப்ளை வர மாட்டேங்குது, பதில் எதுவும் வர மாட்டேங்குது.
சார் நீங்கள் எனக்கு சொல்கிறது புரியுது சார் உங்கள் கோரிக்கையை. ஆனால் நான் வந்து எங்கள்
நீங்க வந்து ஃபார்வர்ட் பண்ற மாதிரி கூட மேடம். எனக்கு வந்து ஒரு அதிகாரப்பூர்வம் மிக்க ஒரு இது வேணும். அந்த நீங்களா நீங்க உங்க மேல அதிகாரத்தை என்ன பேச சொல்லுங்க, நான் வந்து இது பண்றேன். ஏன்னா எனக்கு வந்து
அதான் சார், நான் வந்து உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் மாவட்டம், உங்கள் பேர் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன் சார். நான் எங்கள் மேலதிகாரிகிட்ட சொன்னேன்னா அவங்க வந்து ஆக்ஷன் எடுத்து உங்களுக்கு சொல்லுவாங்க சார், காண்டாக்ட் பண்ணுவாங்க சார்.
சரி, எனக்கு எவ்வளவு நாள்ல இது வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணுவாரு?
சார் அது வந்து டைம் டியூரேஷன் எங்கள் சைடு தெரியப்படுத்த மாட்டாது. நான் வந்து ஆனால் கண்டிப்பாக
இல்ல மேடம், டைம் டியூரேஷன் ஒரு மேக்ஸிமம் ஒன்று இருக்கு, ஒரு லிமிட் இருக்கு, இது இதுக்குல்ல இவ்வளவு நாள் மேக்ஸிமம் ஒரு நீங்க ஒரு லிமிட் வச்சிருப்பீங்களே. ஒரு கோரிக்கையை இப்போ வைக்கிறேன்னா ஒரு தீர்வு முதலமைச்சர் தனி மையத்துல வந்து ஒரு தீர்வு கிடைக்குதுன்னா மேக்ஸிமம் எத்தனை நாள் நான் வந்து வெயிட் பண்ணலாம்?
சார் அந்த தான் சார் எங்களுக்கு டைம் டியூரேஷன் தெரியாது சார். நாங்கள் தெரிவிக்க சார்.
என்னுடைய உங்ககிட்ட நான் இது பண்றதை நான் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு சும்மா இது ஃபார்வர்ட் மெசேஜ் மட்டும் தான் இருக்குமா? இது ஒரு லிமிட் கிடையாதா? ஏன்னாட்டா 2 மாசம் 3.